ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சண்டே, சின்ன டே விலாக் தான் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து உப்புமா தான் பண்ணேன் காலைல டிஃபனு. நேற்றுக்கு கருவாட்டு குழம்பு வச்சேன். நேற்றுக்கு நைட்டு வீடியோஸ் பண்ணலாம்னு நினச்சேன். பட் எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு வெளியே போயிட்டு வந்ததும். உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய்.
टैब तो तू कह रही थी ना कर रखा है, इसके पास है।
ம் சாப்பிட்டு தான் வேலையை பார்க்கணும்.
One, four,
नहीं नहीं।
ம்
eight, nine,
காலை சரி சாப்பிட்டு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
one, five, six.
பாப்பாங்க தான் பெட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் மேலே காய போட சொன்னேன். ஏன்னாக்கா கொஞ்சம் குளிர்காலம் முடிஞ்சு அந்த இதெல்லாம் இருக்கும்ல, அந்த கம்பளி எல்லாம் பெட்டோட கவர் இதெல்லாம் அலாசி போடலாம் எடுத்து வை அப்படின்னு. அதே தான் அவ கழட்டிகிட்டு இருந்தா. அதெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு இருந்தா. அப்புறம் உள்ளே வந்து அவங்க ரூமில் அந்த பெட்டு அந்த கவர் எல்லாம் எடுத்து கொடுக்க சொன்னேன். அதெல்லாம் கொஞ்சம் அலாசி போட்டால் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், எல்லா கம்பளி எல்லாத்தோட பெட்ஷீட்டு, எங்கள் ரஜாயோட கவர் எல்லாம் எடுத்து போட்டாச்சு. ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணிட்டோம்னா ப்ரஸ் பிரச்சனை இருக்காது. பாப்பா பெட்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண சொன்னேன். அந்த குளிர்கால ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் பேக் பண்ணிருங்கன்னு சொன்னேன். அதை தான் அவங்க க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எத்தனை தான் நம்ம இந்த இந்த ரஜா எல்லாம் உள்ளே வைக்கலான்னு தான் தூக்க முடியல. ரெண்டு ரஜாய் ஒரே மட்டும் தூக்கிட்டு வந்தேன்னா அவங்க அப்பாவது முந்தா நேரத்துக்கு தான் எல்லாம் துவைச்சி அந்த அவங்க அப்பாவது கவர் போட்டேன். சரி அப்படியே அந்த ரஜையோடவே கவரோடவே போட்டுடலாம் அப்படி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் வச்சுட்டு எங்களது மட்டும் துவைக்க வேண்டியது இருந்துச்சு. எல்லாம் எடுத்து துவைச்சோம். இதெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு பெட்ஷீட்டு தான் இனி நம்ம போத்திக்கணும் தூங்குறதுக்கு. பேக்கிங் ஒர்க்கு இங்கே தான். அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோஸ் அது எப்படி கவர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எல்லாம் வந்து துணியெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு அதெல்லாம் எடுத்து போட்டு நாங்கள் எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. சரியா என்னால் வீடியோஸ் கவர் பண்ண முடியல. கண்டிப்பாக நாளைக்கு வந்து நல்ல வீடியோஸாக கொடுக்குறேன். ஏன்னா வீட்டை க்ளீன் பண்ணுறது கேமரா எனக்கு வந்து செட்டு பண்ணலை, செட் பண்ண முடியல. எங்கே வச்சுடா செட் பண்ணுறதுன்ட்டு கலந்து இவங்க ரூமை வந்து க்ளீன் பண்ணுறது பசங்க தான் க்ளீன் பண்ணாங்க. இருந்தாலும் வே பெட்ஷீட்டு இதெல்லாம் அலாசி போடுறது துணி துவைக்கிறதுலையே இருந்துட்டேன். எவ்வளோ நேரம் இன்றைக்கி மிஷின் ஓடிக்கிட்டே இருந்துச்சு காலையிலேருந்து. இதெல்லாம் எடுத்து அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு பாப்பா அவங்களோட வெளியே போட்டு போகிற அந்த ஃப்ராகு இந்த கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து சைடில் அதெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். அதனாலேயே இன்றைக்கி வந்து நாள் பொழுது இப்படி தான் போச்சு. என்ன பண்ணுறது, இன்றைக்கி எல்லா வேலைகளையும் செய்ய செஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் லஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா சாதமும் க தக்காளி தொக்கும் தான் வச்சேன். டைமே கிடைக்கல. க்ளீன் பண்ணுறதுலையே பிஸியாக இருந்துட்டோமா, டைமே கிடைக்கல. இன்னி கொஞ்சம் அங்கங்கே துணிங்கெல்லாம் பரப்பி கிடக்கு. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து க்ளீனாக எடுத்து வைக்கணும். பசங்களுக்கு அதை தான் செஞ்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க.
பசங்களுக்கு ரொம்ப பசியாயிருச்சு. ஏன்னா அவங்க வந்து க்ளீன் ஒர்க்கிங்லேயே வந்துட்டாங்களா, அவங்களுக்கு சாப்பிட்றக்கே டைம் கிடைக்கல. காலைல உப்புமாவெல்லாம் அவங்களுக்கு வயிறு ரம்பல. அதனால் மத்தியானத்துக்கு கொஞ்சம் காரசாரமாக வச்சு கொடுத்தேன், கொஞ்சம் சாப்பிட்டாங்க. நான் நானும் எடுத்துக்கிட்டேன். நிஜமாலுமே இன்றைக்கி செம்ம டயர்டாக இருக்கேன். எல்லாத்துக்குமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். வண்டியும் வந்துருச்சு. டேங்கருக்கு சாப்பிட்டு முடிச்சுன்னா டேங்கர் வண்டி வந்துருச்சு. அங்கே போய் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்த்துறது கிட்டத்தட்ட ஆறு மணி ஆயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு லேட்டாக வருது. வீடியோஸ் கவர் பண்ணவும் முடியல என்னால். மேலே தான் வந்தேன் துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு. துணியெல்லாம் காஞ்சிட்டு இருக்குது பாருங்கள், எல்லாம் காஞ்சிட்டுருக்கு. நீ இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் கூட்டிகிட்டு வந்தேன் மேலே துணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. கம்பளி எல்லாம் காயுது, இதை எடுக்கவே இல்லை. கம்பளி எல்லாம் காஞ்சிட்டு இருக்குது, இதை எடுத்துகிட்டு போகலாம் கீழே. சண்டை கட்டாம வாங்க. இந்தா
अरे
क्या हुआ?
अरे मैं आ गई ना।
லடாய் नहीं करना चाहिए. கொஞ்சம் துணியெல்லாம் இருக்குது, அப்புறமா வந்து எடுத்துகிட்டு போகலான்னு தான் நினச்சேன். இருட்டு கட்டிக்கிச்சு. நீ கொஞ்ச நேரத்தில் நீ இருட்டு கட்டிக்கும். கிட்டத்தட்ட மணி ஆறாக போகுது. எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் கீழே போட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சு வச்சிடலாம். ஓப்பா, செடி இப்போ தான் கொஞ்சம் நல்லா தளருது. இப்போ பாருங்கள், செம்பருத்தி காமிக்கிறேன். செம்பருத்தி வந்து தலைக்கு தளவறதுக்காகவே வச்சுருக்கேன். மூணு செடி வச்சுருக்கேன். அது ஒன்று தான் உருப்படியாக இருக்குது. அப்புறம் துளசி இருக்குது. துளசி தான் உருப்படியாக இருக்குது. கத்தாழை கொஞ்சம் இருக்குது, வேறு எதுவும் இல்லை, எல்லாம் செத்து போச்சு. இது கருந்துளசி, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுருக்கேன். ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளே எல்லாம் உடஞ்சி போயிடும். ஃப்ளைட்டு போகுது பாருங்கள். இதுதான் ஏர்போர்ட்டு. அங்கேருந்து நல்லா வரும். கீழே போடாதீங்க சாமி. மேலே கூட்டி விட்டு எல்லாம் கழுவி விட்டு அன்னைக்கு தான் திரும்ப நர நரன்னு இருக்குது. எத்தனை வாட்டி தான் மாடி கழுவுறது இல்லை, எங்கேருந்து தான் மண் வருமே தெரியல. மண்ணுலேயே இவ்வளோ இருக்குது. நான் கோதுமை காயப்பட்டால் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு தெரியல. நிஜமாலுமே அவ்வளோ குப்பைங்க வந்து சேர்ந்துருது. க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிற குப்பை வந்துக்கிட்டே இருக்குது. அப்பா, இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இவ்வளோ வெயிலாக இருக்குதுன்னு ஹோலியே வரல. ஹோலி முடிஞ்சதுக்கப்புறம் இனி எவ்வளோ வெயில் கொளுத்த போதே தெரியல. ஜூன் ஜூலைலாம் எவ்வளோ கொளுத்துதுன்னு தெரியல நிஜமாலுமே. அதுக்குள்ளே ஊரு போ, ஊரில் எவ்வளோ வெயிலாக இருக்குமே தெரியல. அதை விட இந்த சாமி துணி எடுத்து போ வைச்சோ. இந்த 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 புடி, இந்த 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 ம்
अरे क्या वो भी तो कपड़े में खड़ा है,
இரு இரு தரேன்.
वो लेके जा, खुद ही लेके आएगी।
கீழே விழுகுது பாரு, பார்த்து பார்த்துட்டு அப்பாடி.
उधर देख, उधर भी कपड़े हैं।
வரேன் வரேன். துணியெல்லாம் எடுத்துகிட்டு போனேன். ஊரில் எவ்வளோ வெயில் இருக்குதுன்னு தெரியல. ஊரில் வந்து நிம்மதியாக ஒரு பத்து நாள்னா அது இருக்கலான்னு பார்க்குறேன். ஊரில் வந்து ஊறப்பட்ட வேலை இருக்குது. ஊரில் நினச்சாலும் அதை விட பீதி கிளம்புது எனக்கு. இங்கேயே இவ்வளோ வேலை இருக்குது. அங்கே வந்து க்ளீனிங் ஒர்க்கு, ஐயோ இப்போ பெயிண்ட் அடிக்கணும். வீடு எந்த நிலமையில இருக்குதுன்னு தெரியல. எங்கெங்கே அலையணும், என்னென்ன பண்ணணும்னு தெரியல. ஊருக்கு போனால் தான் தெரியும்.
அங்கே ஒரு குட்டி சாத்தா நிற்கிது. இந்தா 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 எட்டு போ, இந்தா. ஆட்டம் வேண்டி கிடக்குது ஆட்டம். பார்த்து போ, கீழே விழுந்துடாத. இங்கேருந்தே கம்பளி கொடுக்கலாம் மேலே மாடியில் இருந்துட்டு. சரிஷ்மா இந்தா இங்கே இந்த கிடிக்கேட்ட நில்லு, நான் கம்பளி கொடுக்குறேன், வாங்கிக்குவியா? இங்கே கொடுத்துட வேண்டியதான். இந்தா சரிஷ்மா, ஆட்டம் உனக்கு ஆட்டம் வேண்டி கிடக்குது. ஆ பறவைங்களா பறக்குது. அது வந்து கழுகு எப்படி பறந்துட்டு இருக்குது பாருங்க. क्या कर रहा? पत्थर से खेल रहा क्या? आ क्या कर रहा? हाँ क्या खाना वाना बन गई? अभी नहीं, मजे से बैठा है। लो पत्थर लेके सारा ऊपर सारा सत्यानाश कर रहा है। हैं? ये भी घर के अंदर बैठने नहीं देती है। काम इतना सारा पड़ा मुझे। <laughs> चलो नीचे जा रही हूँ मैं भी, ऊपर क्या काम है। बाय। इसका एडमिशन करा नहीं करा? तुम लोग ऐसे ही करते हो बच्चे के, तो प्राइवेट में तो सरकारी में करवा दे, सरकारी में डाल दे, सरकारी में हो जाएगा, पूछा करो। अप्रैल में बोला, चलो ठीक है डाल देना फिर, घर पे बिठा कर रखना मतलब। ओ मुझे पत्थर से मारेगा तो वहां से उठा रहा है, पत्थर उठाने के लिए ताकत नहीं है, वहां से मुझे बैठ के मारेगा। आ शकल देख, अरे पैर में लग जाएगा, थोड़ी देर भी शांति से नहीं बैठेगा ये लड़का। चलो मैं जा रही नीचे। காலையிலேருந்து வேலை பயங்கரமாக இருந்துச்சு. இன்னைக்கு குளிர்காலம்லாம் வந்துருச்சுல்ல, அதனால் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சேன். அதுதான் சின்ன டைப்லாக கொடுத்தேன். செம்ம டயர்டாக இருந்துச்சு. அந்த வேலைங்களையே ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். ரஜாய் கம்பளி எல்லாம் துவைச்சி இன்னும் மேலேருந்து துணி கூட எடுத்து வரல, அப்படியே கிடக்கு. நீ போய் எல்லாம் எடுத்து வந்து நீ பே எல்லாம் மடித்து அதை அதை இடத்துல எடுத்து வச்சுக்கணும். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. நாளைக்கு கிச்சனுக்கு என்ன சுத்தம் பண்ணணும்னா ரேஷன் போய் எடுத்துகிட்டு வரணும். ரேஷனே எடுக்காமல் இருக்கிறேன். ரேஷன் போய் எடுத்துகிட்டு வரணும். நைட்டுக்கு சமைக்கணும். நிஜமாலுமே ரொம்ப டயர்டாக இருக்குது. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுல, இன்னைக்கு தண்ணி கிடைக்கிறதே எங்களுக்கு பெரிய கஷ்டம். தண்ணி வண்டி வரி சரியாக வரவே வராது.
தண்ணி வண்டி வராதனால ரொம்ப வெயிட் பண்ணி லேட் பண்ணி லேட்டாக வருது. அதனால் எனக்கு அந்த தண்ணி கலைஞ்சு அலைஞ்சு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாள் எனக்கு நிஜமாக இடுப்பு எலும்பு உடஞ்சி போயிரு. நேற்று ஓடி ஓடி கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கேன் இருக்கும் தண்ணியெல்லாம் எடுத்தேன்னா ஒரு வாரமாக தண்ணி இல்லை. அதனால் முப்பது கேன் எடுத்து வந்து தண்ணி வீட்டில் ரப்புனா இன்றைக்கி அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சி கேன் இருக்கும். எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீடெல்லாம் ரப்பியாச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. திரும்ப நான் ரெண்டு நாள் கழித்து திரும்ப வண்டி வரும், அப்போ கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்குவேன். ஏன்னா வெயில் காலம் ஆயிடுச்சுல்ல, தண்ணிக்கு வந்து சொல்லவே முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த லாஸ்ட்டில் முடியிற சீசனில் வந்து துணியெல்லாம் துவைச்சி பேக் பண்ணி வைக்கிறல, கம்பல் கிம்பல் எல்லாம் அலசி வைக்கணும்ல, அதில் தண்ணி ரொம்ப ஜாஸ்தி செலவாகும். நீ மேட்டெல்லாம் துவைக்கல, அதெல்லாம் தண்ணி என்னாச்சே
मुझे भी नहीं आया।
மேட்டெல்லாம் துவைச்சி வைக்கணும்ல, துவைச்சி அதெல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டோம்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். பார்க்கலாம், இனி ஒவ்வொன்றா கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம். கூலர் வேறு எடுத்து வச்சோம்னா கூலரில் செம தண்ணி இழுக்கும். இந்த வருஷம் வெயில் பட்டை கிளப்ப போகுது.
अम्मा, मैं भी कलर करूंगी बुक में।
கரலு
डेली ना उड़ते।
எங்கே வச்ச?
मैंने तुमने मट्टी छीन ली थी ना, तुमने देने लगती है।
மா मैंने क्या सिची मैंने कहाँ ची लिया वहाँ नोट कापी रखा देख ले ले. அம்மா நான் வந்து ஹிந்தியில் வந்து எதுவும் சொல்லியே நினைக்காதீங்க, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ரெண்டு மூணு ரெண்டு நாளாக வெளியே போகிற வேலை இருந்துச்சு.
कलर कलर चाहिए, कलर करना है।
ஆ இவ வேற படித்து கிழிக்கிறாளாம். दीदी के पास है ना कलर ले ले.
और क्या पता है?
हाँ ठीक है ले ले जा. அதனால் ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. இருமல் கூட தாங்க முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. என்ன பண்ணுறது? கொஞ்சம் ப்ளீஸ் ரெண்டு நாளைக்கு ஒரு என்ன கொஞ்சம் அங்கங்கே அலைச்சல் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால தான் நாளைக்கு வந்து ஷார்ட்ஸில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு விடை சொல்கிறேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.